நாங்கள் கும்பகோணத்தில் சன்னாபுரத்துலேருந்து வரோம். கும்பகோணம் ஏரியாவிலேருந்து. சார் ரொம்ப பிடிக்கும் எங்களுக்கு. மக்கள் ம மனசில் ஒரு ஒரு இணைப்பிரியாத பாசத்தை உருவாக்கிட்டாரு. நாங்கள் ரெண்டு நாளாக ஆகுது நாங்கள் வந்து அவங்கள பார்க்கணுன்னு இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி இவ்வளோ கூட்டத்துலேயும் சாரை பார்க்கணுன்னு வந்து நிற்கிறோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ கூட்டத்தையும் பார்க்கவும் சாருக்காக இவ்வளோ பேர் வந்திருக்காங்கன்னு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மனசு கஷ்டமாகவும் இருக்குது சாரை இழந்துட்டோங்கிறதுனால.
ஒரு இவரை மாதிரி ஒரு நல்ல தலைவர் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். என்ன பண்ணுமோ தெரியல. இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் எல்லா இடத்துலையும் நல்ல பேரை வாங்கி வச்சிருக்காரு. இது மாதிரி ஜனம் யாருக்கும் வராது. அதாவது பெரிய பெரிய தலைவர்லாம் லீடர்லாம் இருக்காங்க. ஆனால் இருந்தால் கூட இவருக்கு இவ்வளோ கூட்டம் டெய்லியும் வந்துட்டு இருக்கு, பஸ்ஸில் வந்து வந்து போயின்னு இருக்காங்க அப்படின்னா ஒரு கடவுளுக்கு மாதிரி தெய்வம் மாதிரி. ஃபஸ்ட்டு நம்ம சாப்பாடு cinema ஷூட்டிங் காலத்துலேருந்து அவ்வளோ காலம் நல்லா போட்டவர். அதுக்கப்புறம் அந்த cinema சங்கத்தில் கடன் பிரச்சனை இருந்தது. அதை எல்லாத்தையும் அசால்ட்டாக ஒரு நிகழ்ச்சி ஷோ பண்ணிட்டு மலேசியா எல்லாம் பண்ணி தீர்த்து வச்சவர். அவரை மாதிரி ஒரு நல்ல மனிதரை பார்க்கவே முடியாது. இதுக்கப்புறம் பிறக்கவும் மாட்டாங்க. சும்மா சினிமாவில் நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு வாழ்ந்தவங்களாம் இரநூறு கோடி முந்நூறு கோடி வாங்குறாங்க. ஆனால் அவர் சம் கம்மியாக சம்பளம் வாங்கினா கூட மக்களுக்கோசரம் நம்ம பண்ணணும். நம்ம பிறந்தோம் வாழ்ந்தோம்னு போகக்கூடாது. அதான் எம்ஜிஆர் மாதிரி இருந்தாலும் இருந்தாலும் பேர் சொல்ல வேணும், இவர் போல யார் என்று ஊர் சொல்ல வேண்டும்ன்ற மாதிரி இன்னைக்கு உங்களுக்கு கூட வந்துட்டு இருக்கு. அவர் செத்து முப்பத்தி மூணு நாளோ முப்பத்தி ரெண்டு நாள் ஆகுது. இருந்தால் கூட இவ்வளோ கூட்டம் இவ்வளோ ஜனம் வருதுன்னா அதெல்லாம் வந்து தெய்வம் மாதிரி. அவர் கடவுளை கும்பிட்றதுக்கு நேரமே இல்லை, எப்போ வேணா கும்பிட்டு போகலாம். அவர் தெய்வம் மாதிரி மக்கள் மனசுல நல்லா பதிஞ்சிட்டாரு.
அது அழகாபுத்தூர்லேருந்து வந்திருக்கோம் சார். நாங்கள் வந்து கேப்டன் சார் அன்னைக்கு பார்க்க முடியலை எங்களால். அதனால் இன்னைக்கு அவங்கள பார்த்துட்டு போகலாம். அந்த சமாதி நல்லா இருக்கு. அவங்க அவங்கள நாங்கள் ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம். அவங்கள பார்த்துட்டு போகலான்னு வந்தோம் சார். அவ்வளோ எல்லாத்துக்கும் நல்லது பண்ணியிருக்காங்க. அவங்க படம்னா எங்களுக்கு ரொம்ப விருப்பமாக பார்ப்போம் நாங்கள். அவங்க படம் போட்டானே கண்டிப்பாக டிவியை விட்டு எந்திரிக்கிறதே கிடையாது. அந்த படத்தை பார்த்துட்டு தான் எந்திரிப்போம் நாங்கள். கரெக்டாக நல்லதே செஞ்சுருக்காங்க. எங்களுக்கு நல்லபடியாக பார்த்துருக்காங்க. அவங்க அவங்களுக்கு பிறந்த நாள் என்ன நாள் எங்களுக்கு புடவை கொடுத்துருக்காங்க, எல்லாம் செஞ்சுருக்காங்க. நல்லபடியாக எங்களுக்கு எல்லாம் செஞ்சு.
என் தெய்வம், என் குல தெய்வம். நாங்கள் அனகாபுத்தூர்.
அனகாபுத்தூர்லேருந்து வந்திருக்கோம். அன்னைக்கு பார்க்கல அவரை, இன்னைக்கு பார்க்கறதுக்கு வந்தோம். நாங்கள் அவங்கள பார்க்குறோம், அவங்க பசங்களை பார்க்குறோம், கேப்டன் பையனை பார்க்குறோம். அவர் கையால் புடவைலாம் வாங்கியிருக்கோம். ஜாமான்லாம் ஆயுத பூசைக்கு ஜாமான்லாம் கொடுத்துருக்காரு எங்களுக்கு, நாங்கள் வாங்கியிருக்கோம். எதனா ஒன்றுனா எங்களுக்கு எல்லாமே பார்க்கறாரு. நாங்கள் அந்த கட்சியில் இருக்கோம். மாவட்டம் முருகேசன் வீட்டாண்ட தான் நாங்கள் இருக்கோம். அனகாபுத்தூருக்கு அவர் எப்பப்போ தலைவர் கேப்டன் வராரோ அப்போ எப்போல்லாம் நாங்கள் ஓடிடுவோம் பார்க்கறதுக்கு. ஃபஸ்ட்டு அவர் கையில் நான் கை கொடுத்துட்டு தான் நான் இறங்குவோம் கீழே. அதே மாதிரி அவங்க பிள்ளைக்கும் அதே மாதிரியே, பிரபாகரனுக்கும் அதே மாதிரி தான் நாங்கள் செய்கிறோம். எங்களுக்கு அவரு தான் எல்லாமே வழிகாட்டு.